அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தின் முதல் நாள். அக்டோபர் மாதத்தோட மூன்றாவது வாரத்தோட முதல் நாள். ஏன்னா முதல் வாரம் இந்த மாதத்தை பொறுத்தளவு செவ்வாய்க்கிழமையே தொடங்கிருச்சு. பிரபல இந்தி நடிகர் அசோக் குமார் பிறந்த தினம் இன்று. இந்தி திரையுலகில் கொடிகட்டி பறந்த தாதாமோனி, தாதாமோனினா அண்ணன் அப்படின்னு அர்த்தம், என்று தாதாமோனி என்று திரை உலகினரால் அன்புடன் அழைக்கப்பட்ட அசோக்குமார் பிறந்த தினம் இன்று அக்டோபர் 13 ஞாயிற்றுக்கிழமை. பீகார் மாநிலம் பகல்பூரில் பிறந்திருக்கிறார். ஆனால் இந்தி திரையுலகம் அப்படின்னாலே அது அது என்ன சொல்கிறது, மும்பையை தான் சேரும். அன்றைய வங்காள மாநிலம் 1911 1905 வங்க பிரிவினை, 1909 7 வந்து சூரத்து பிளவு, 1909 வங்கம் சேர்தல், 1911 சூரத்து சேர்தல். அந்த சூரத்து சேர்ந்த வருஷத்தில் பிறந்திருக்கிறார். குமுத்லால் கஞ்சிலால் கங்குலி என்பது இயற்பெயர். வேற பாருடா, குமுத்லால் கஞ்சிலால் கங்குலி. கல்கத்தா பல்கலைக்கழகத்தின் பிரசிடென்சி கல்லூரியில் சட்டம் படித்த போதிலும் வழக்கறிஞர் தொழிலில் ஆர்வம் இல்லை. அம்பே இது வேணா இவன் மாதிரி காந்தி, மகாத்மா காந்தி ஒருத்தர் இருந்தாப்புல அவன் அப்படிதான் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு போவார் சட்டம் கொல்கத்தா கோர்ட்டில். ஒன்றும் வேலைக்காகாது, வாதாடுறதுக்கு ஒரு வக்கு இல்லாமல் போயிடும். கடைசியில் இதாகிட்டார், அரசியல்வாதியாக மாறிட்டார். சினிமாவில் தொழில்நுட்ப கலைஞராக பணிபுரிய விரும்பினார். இவரது அண்ணன் சஜாதர் முகர்ஜி பாம்பே டாக்கீஸில் வேலை செய்து வந்தார். 1930களில் இவரும் அங்கு சென்று தொழில்நுட்ப கலைஞராக பணிபுரிய தொடங்கினார். நடிக்கும் வாய்ப்புகள் கூட எதேச்சையாகத்தான் கிடைத்தது. ஜீவன் நையா என்ற படத்தில் நஜ்முல் ஹசன் நடிக்க முடியாத சூழலில் அவருக்கு பதிலாக இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சினிமாவுக்காக அசோக்குமார் என்ற பெயர் சூட்டப்பட்டது. அரை மனதுடனேயே நடித்தார். அதே ஆண்டில் அச்சுதன் கன்யா படத்தில் நடிக்கும் வாய்ப்பு தேடி வந்தது. தேவிகா ராணியுடன் சேர்ந்து நடித்த அந்த படம் இமாலய வெற்றி பெற்றது. இதையடுத்து ஜன்மபூமி மற்றும் சாவித்ரி மற்றும் வசன் உள்ளிட்ட பல படங்களில் இந்த ஜோடி வெற்றி பெற்று வலம் வந்தது.
கங்கன், கங் கங் கண், பந்தன், ஆசாத், ஜூலா ஆகிய திரைப்படங்கள் இவரை நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்த்தின. முதன் முதலாக இவர் வில்லத்தனமான நாயகனாக நடித்து 1943-இல் கியான் முகர்ஜி இயக்கிய கிஸ்மத் திரைப்படம் இந்திய திரையுலகின் அதுவரை அனைத்து சாதனைகளையும் முறியடித்து அமோக வசூலையும் அள்ளி குவித்தது. இந்திய திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டாராக புகழ்பெற்றார். சல் சல் ரே நவ் ஜவான் மற்றும் ஷிகாரி மற்றும் சாஜன் மற்றும் சர்கம் உள்ளிட்ட திரைப்படங்கள் மாபெரும் வெற்றியை ஈட்டின. ஜூவல் தீஃப், ஆசீர்வாத், புரப் அவுர் பஷிம், புரப் அவுர் பஷிம் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் முக்கிய வேடங்களில் நடித்தார். ஒரே மாதிரி வேடங்களில் நடிக்கக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார். சிவாஜி கணேசன் தமிழில் மாதிரி விழுப்புரத்துக்காரர். நடிப்பில் தனக்கென்று தனி முத்திரை பதித்தவர் தேவ். இவர் அசோக்குமார். தேவ் ஆனந்த், திலீப் குமார், ராஜ்கபூர் என பல நாயகர்கள் வந்தாலும் இவரது புகழ் மங்கவில்லை. ஹம்லோக் உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். ஜித்தி என்ற ஜித்தி உள்ளிட்ட திரைப்படங்களையும் தயாரித்தார். 275 திரைப்படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். சிறந்த ஓவியர், ஆர்டிஸ்ட், பெயிண்டர், ஹோமியோபதி மருத்துவராகவும் திகழ்ந்தார். சிறந்த பாடகர், நடிகராக கிஷோர்குமார் இவரது தம்பி என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகரான கிஷோர்குமார் வந்து இவரோட தம்பி என்பது குறிப்பிடத்தக்கது. கிஷோர்குமாரின் அண்ணன். 1987-இல் இவரது பிறந்த நாளன்று தம்பி கிஷோர்குமார் இறந்ததால் அது முதல் இவர் தன் பிறந்த நாளையே கொண்டாடவே இல்லை. சங்கீத நாடக அகாடமி விருது, பிலிம்பேர் விருதுகள், சிறந்த நடிகருக்கான விருது, தாதா சாஹேப் பால்கே விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, பத்மபூஷன் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றிருக்கிறார். இந்தி திரையுலகில் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக கொடிகட்டி பறந்த அசோக்குமார் 90வது வயசு 2001ஆம் ஆண்டு மறைந்தார். முக்கியமான ஒரு ஆளுமை, பிரபல இந்தி நடிகர், அதாவது அசோக்குமார் என்ற குமுத்லால் கஞ்சிலால் கங்குலி, இதுதான் அவரோட முழு பேர். நன்றி, வணக்கம்.